ஒரே மாதத்தில் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ராக்கெட்டுகளை வீசிய ஹமாஸ், இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிப்பு என இஸ்ரேல் புகார். இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அக்டோபர் ஏழாம் தேதி முதல் தற்போது வரை ஒன்பதாயிரத்தி ஐநூறு ராக்கெட் தாக்குதல்களை ஹமாஸ் நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அதில் அக்டோபர் ஏழாம் தேதி மட்டும் ஒரு மணி நேரத்தில் மூன்றாயிரம் ராக்கெட்டுகளை ஹமாஸ் ஏவியதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இந்த ராக்கெட்டுகளை தங்களுடைய மூன்று வகையான வான் பாதுகாப்பு அமைப்புகள் முறியடித்துள்ளதாகவும் சில ராக்கெட்டுகள் இலக்குகளை தாக்கியதாகவும் இஸ்ரேல் கூறியுள்ளது. குறுகிய தொலைவு ராக்கெட்டுகள் அயன்டோம் அமைப்பும், நடுத்தர தொலைவு ராக்கெட்டுகளை டேவிட்ஸ் சீலிங் அமைப்பும், நெடுந்தொலைவு ராக்கெட்டுகளை ஏரோ அமைப்பும் தடுத்து வீழ்த்தியதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இஸ்ரேல் ஹமாஸ் போர் வெடித்தபோது சுமார் ஐம்பது நாட்களாக ஹமாஸ் வீசிய மொத்த ராக்கெட்டுகளின் எண்ணிக்கை நான்காயிரம் தான் என்றும், ஆனால் தற்போது ஒரே மாதத்தில் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ராக்கெட்டுகளை ஹமாஸ் வீசியுள்ளதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. தற்போது தரைவழி தாக்குதலை தொடங்கிய பிறகு ஹமாஸ் தனது ராக்கெட் வீச்சு தாக்குதலை குறைத்து கொண்டுள்ளதாகவும் இஸ்ரேல் கூறியுள்ளது. இருப்பினும் அவ்வப்போது வீசப்படும் ராக்கெட்டுகளால் இஸ்ரேல் நகரங்களில் அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்படுவதால் மக்கள் பீதியடைவதுடன் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.